என் அன்பு பிள்ளையே, உனது வாழ்வில் யாரும் காரணமில்லாமல் வருவதில்லை. இதுதான் நீ நம்பினாலும் நம்பாமல் போனாலும் மறுக்கப்படாத உண்மை. உன் வாழ்வில் வரும் எல்லோருமே உனக்கு தேவையான ஏதோ ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கவே வருகிறார்கள் என்பதை புரிந்து கொள். உன் மனம் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க பக்தியும் வழிபாடும் மிகவும் முக்கியம். ஆனாலும் பக்தியையும் வழிபாட்டையும் எல்லோரும் வேறு விதமாகவே புரிந்து வைத்திருக்கிறார்கள். அதை நான் உனக்கு தெளிவுபடுத்துகிறேன். கவனமாக கேள் என் பிள்ளையே. வாழ்வில் எதை எதையோ அவமானம் என கருதும் நாம் தன்னையும் தன்னை படைத்ததையும் பற்றி அறிந்து கொள்ளாமல் இருப்பதற்கு அவமானப்படுவதே இல்லை. உன்னை படைத்த ஆற்றல் எது என்பதை நீ தெரிந்து கொண்டால் உனக்குள் இருக்கும் ஆற்றலையும் நீ உணர்ந்து கொள்வாய். அதன் பிறகு உன்னை அவமானப்படுத்தவோ வீழ்த்தவோ இங்கு யாரும் துணிய மாட்டார்கள். மன தூய்மையும் பிறருக்கு நன்மை செய்வதும் மட்டும்தான் எல்லா வழிபாடுகளிலும் உள்ள சாராம்சம். நீ மன தூய்மையுடன் இரு. உன்னை நாடி வரும் ஏழைகளுக்கு உன்னால் இயன்ற உதவிகளை செய். இதுதான் நீ செய்யும் நற்கர்மம். இதன் பலனாக உன் இதயம் இன்னும் தூய்மை பெறும். உன் வாழ்க்கை இன்னும் வளமானதாக மாறும். நீ மற்றவர்கள் மீது வீணாக கோபம் கொள்வதால் எதுவும் மாறப்போவதில்லை. அமைதியாக இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். என்னை நம்பியவர்களை நான் ஒருபோதும் கைவிடுவதே இல்லை. கோவில்களுக்கு தினமும் போய் வருவதாலும் சாஸ்திரங்களை தவறாது படிப்பதாலும் மட்டும் உன் வாழ்வில் எந்த மாற்றங்களும் நிகழப்போவதில்லை. உன் இதயத்தில் இருக்கும் உண்மையான பக்தியையும் இரக்கத்தையும் அதிகமாக வெளிப்படுத்த முயற்சி செய். அதுதான் உன்னை எல்லோர் மத்தியிலும் உயர்ந்த மனிதனாக மாற்றும். பக்தியில் மூழ்கியிருந்தால் இறை சக்தியை அடைந்து விடலாம் என்று எல்லோரும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பக்தி அவசியம்தான் என்றாலும் அதைவிட அவசியமான ஒன்று உண்டு. அதுதான் அன்பு. எவ்வளவுதான் பக்தியில் திளைப்பவர்களாக இருந்தாலும் அவர்களிடம் அன்பு இல்லை என்றால் இறை சக்தியை வழிபடுவதில் அவர்களுக்கு எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை என்பதுதான் மாபெரும் உண்மை. முன்பின் தெரியாத யாரோ ஒருவருக்கு கொடுக்கப்படும் அன்புதான் இறை சக்திக்கு கொடுக்கப்படும் அன்பு, பக்தி, வழிபாடு எல்லாம். இந்த நிதர்சனத்தை மட்டும் எப்போதும் மறந்து விடாதே என் செல்லமே. உனக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை பெற்றுக்கொள்ள தவறினால் நீ தேடும் போது அந்த வாய்ப்பு உனக்கு கட்டாயம் கிடைக்காது என்பதனை நினைவில் கொள். பிரார்த்தனைகளை விட மிகவும் உயர்ந்தது பொறுமைதான். பொறுமையை உன்னிடத்தில் எப்போதும் தக்க வைத்துக்கொள். அப்படி செய்தால் உனக்கான பிரம்மாண்டமான ஒரு பொக்கிஷம் உன்னை தேடி வரும். அறிவு உனக்கு அதிகாரத்தை வழங்கலாம். ஆனால் நல்ல குணம்தான் உனக்கான மரியாதையை பெற்றுத்தரும். எங்கே புரிதல் இருக்கின்றதோ அங்குதான் அன்பு பிறக்கின்றது. இவற்றை எப்போதும் மறந்துவிடாதே என் பிள்ளையே. என் அன்பு குழந்தையே, இனி எதற்காகவும் கலங்காதே. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடந்தேறும். உனக்குள் இருக்கும் நம்பிக்கையும் உறுதியும் உன்னை எப்போதும் கைவிடாது. உன்னுடைய முயற்சிகளுக்கு நான் எப்போதும் துணை நிற்பேன். உன்னுடைய துன்பங்கள் விலகி வாழ்வில் ஆனந்தம் பெருகப் போகிறது. என்னை பற்றிக்கொள். உனக்கு என்ன நடந்தாலும் நான் உன் கூடவே இருப்பேன். துணிந்து செல். வெற்றி எப்போதும் உன் வசமே. என் செல்லமே, உன்னுடைய கனவுகள் யாவும் நிறைவேறும் காலம்.
நீ கொண்ட இலக்குகளை அடைய நான் உனக்கு துணை நிற்பேன். உன்னுள் இருக்கும் சக்தியை உணர்ந்து கொள். எல்லா தடைகளையும் தாண்டி நீ வெற்றி பெறுவாய். எந்த சூழலிலும் உன்னை நான் தனியாக விட்டுவிட மாட்டேன். என்னுள் நம்பிக்கை கொள். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன் மனம் அமைதியின்மையை உணர்கிறதா? கவலைப்படாதே. அனைத்து குழப்பங்களும் நீங்கி தெளிவு பிறக்கும். அமைதியும் ஆனந்தமும் உன்னை சூழ்ந்து கொள்ளும். உன்னுடைய துன்பங்களை என்னிடம் விட்டுவிடு. நான் உனக்கு ஆறுதலாக இருப்பேன். உன்னுடைய இதயம் சாந்தமடையும். பயத்தை விட்டு விலகு. உனக்குள் இருக்கும் தைரியம் அளவற்றது. நீ சந்திக்கவிருக்கும் சவால்களை நான் உன்னுடன் இருந்து எதிர்கொள்வேன். அநீதிக்கு அஞ்சாதே, நேர்மையுடன் செயல்படு. உன்னுடைய துணிச்சலான செயல்கள் வெற்றியை கொண்டு வரும். உனக்கு தேவையான பலத்தை நான் வழங்குவேன். என் செல்லமே, இனி நீ துவங்கும் ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி உன் கூடவே வரும். உன்னுடைய கடின உழைப்பும் நேர்மையான எண்ணங்களும் ஒருபோதும் வீண் போகாது. தடைகள் வருவது இயல்பு. ஆனால் அதை தாண்டிச் செல்லும் சக்தி உனக்குண்டு. உன் உள்ளத்தில் நம்பிக்கை ஒளி வீசட்டும். வெற்றி நிச்சயம் உன் வசமே. உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். நீ எப்போதும் நம்பிக்கையோடு இரு. உன் உடல் நலக் குறைபாடுகள் அனைத்தும் நீங்கி ஆரோக்கியம் உன்னை வந்து சேரும். நோய்கள் விலகி உன்னுடைய உடல் வலிமை பெறும். மருத்துவமும் என் அருளும் உனக்கு கை கொடுக்கும். மனம் தளராதே. முழுமையான குணமடைதலை நீ காண்பாய். என் சக்தியால் நீ பூரண நலம் பெறுவாய். உன்னுடைய வாழ்வில் சகல செல்வ வளங்களும் பெருகும். செல்வமும் செழிப்பும் உன்னை தேடி வரும். நீ உழைக்கும் ஒவ்வொரு துளிக்கும் பல மடங்காக பலன் கிடைக்கும். உன் குடும்பத்தில் சந்தோஷமும் செல்வச் செழிப்பும் பெருகும். ஏழ்மை விலகி ஐஸ்வர்யம் நிலைக்கும். என்னை போற்றி பணிபவர்களுக்கு நான் எப்போதும் அருள் புரிவேன். இனி எந்த ஒரு தீங்கும் உன்னை நெருங்காது. தீய சக்திகளும் பொறாமை எண்ணங்களும் உன்னை விட்டு விலகி ஓடும். எப்போதும் நான் உனக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக இருப்பேன். பயமின்றி வாழ். உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் கண்ணின் இமையாக காப்பேன். என் நிழலில் நீ எப்போதும் பாதுகாப்பாக இருப்பாய். என் பிள்ளையே, உன் மனம் காயமடைந்து துயரத்தில் ஆழ்ந்திருப்பதை நான் அறிவேன். உன் கண்ணீரைக் கண்டேன். உன் வேதனையை உணர்ந்தேன். நீ எதற்கும் கலங்காதே. என் அருள் எப்போதும் உன்னை சூழ்ந்திருக்கிறது. உன் வேதனை இனி என் வேதனை. உன் மனம் சோர்ந்திருப்பதை பார்த்து என் உள்ளமும் உருகுகிறது. நீ தனியாக இல்லை. இந்த உலகில் நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு துன்பமும் ஒவ்வொரு கண்ணீர் துளியும் என்னையும் வந்தடைகிறது. உனக்கு வலிக்கும் போது எனக்கும் வலிக்கிறது. கலங்காதே என் செல்லமே. இந்த சோதனை காலம் உன்னை பலப்படுத்தும் என்பதை உணர்ந்து கொள். காயம் மாறாமல் போகாது. காலம் எல்லாவற்றையும் மாற்றும். உன்னை வருத்திய நிகழ்வுகள் ஒரு நாள் உனக்கு பாடமாக அமையும். இந்த காயங்கள் உன்னை மேலும் வலிமையாக்கும். நான் உன்னுடனேயே இருக்கிறேன். நீ எங்கு சென்றாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் என் பார்வை உன் மீது இருக்கும். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். உன் கையை நான் ஒருபோதும் விடமாட்டேன். மனதை அமைதிப்படுத்து. என் நாமத்தை உச்சரி. நான் உனக்கு அமைதியையும் தைரியத்தையும் வழங்குவேன். ஒளி உன் வாழ்வில் நிச்சயம் வரும். இப்பொழுது இருக்கும் இருள் நிரந்தரம் அல்ல. ஒவ்வொரு இரவும் ஒரு புதிய விடியலுக்கு வழிவகுக்கிறது.
உன் வாழ்வில் நீ இழந்த மகிழ்ச்சி மீண்டும் துளிர்க்கும். நீ எதிர்பாராத நன்மைகள் உனக்கு காத்திருக்கின்றன. நம்பிக்கையுடன் இரு. உன் மனம் நிச்சயம் அமைதி பெறும். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். என் ஆசீர்வாதங்கள் உனக்கு என்றும் உண்டு. நீ அமைதியுடன், மகிழ்ச்சியுடன், தைரியத்துடன் வாழ நான் அருள் புரிகிறேன். எந்த கவலையும் இல்லாமல் இரு. நான் உன்னை பாதுகாக்கிறேன். உன் மனதில் அமைதி நிலவட்டும். நலமுடன் இரு. கவலையில் ஆழ்ந்திருக்கும் என் அன்பு பிள்ளையே, உன் மனதில் குடிகொண்டிருக்கும் வேதனையை நான் அறிவேன். இந்த உலக வாழ்க்கையில் துயரங்கள் வருவதும் போவதும் சகஜமே. ஆனால் ஒருபோதும் நீ தனிமையாக இல்லை. நான் உன்னுடனே இருக்கிறேன். உன் மனம் கசந்திருக்கலாம், நம்பிக்கைகள் சிதைந்திருக்கலாம். ஆனால் இந்த நிலை நிரந்தரம் அல்ல. இருண்ட மேகங்களுக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் சூரியன் போல உன் வாழ்விலும் ஒளி வீசும் காலம் வரும். நம்பிக்கை என்னும் விளக்கை ஏற்றி துணிவுடன் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை. நீ செய்த தவறுக்காகவோ, உன்னை யாரும் தவறாக புரிந்து கொண்டதாலோ உன்னை நீயே தண்டிக்காதே. காயப்பட்ட மனதை குணப்படுத்த நான் இருக்கிறேன். உன் கண்ணீரை துடைக்க நான் இருக்கிறேன். இந்த வேதனைகள் உன்னை மேலும் வலிமையாக்கும். ஒவ்வொரு புயலையும் தாண்டி நிற்கும் மரம் போல நீயும் உறுதியாவாய். கடந்த காலத்தை பற்றி கவலைப்படுவதை விட்டுவிடு. எதிர்காலத்தை பற்றி அஞ்சாதே. நிகழ்காலத்தில் வாழ். உன் திறமைகளை நம்பு. உன்னால் எதையும் சாதிக்க முடியும். என்னுடைய அருள் உன்னை வழிநடத்தும். பயம் கொள்ளாதே, கலங்காதே, மனதை ஒருமுகப்படுத்து. நிச்சயம் நல்லதே நடக்கும். உன் மனதின் பாரங்களை எல்லாம் என்னிடம் இறக்கி வைத்துவிட்டு அமைதி பெறு. நான் உன்னுடனே இருக்கிறேன். உன்னை காப்பேன். தைரியமாக இரு. என் அன்பு செல்வமே, உன் கண்களில் வழியும் கண்ணீரும் மனதில் நிறைந்திருக்கும் பாரங்களும் என்னை வந்தடைந்து விட்டன. நீ பட்ட கஷ்டங்கள் போதும். இனி உன் வாழ்வின் இருள் அகன்று புதிய ஒளி பிறக்கும். நான் உன்னுடனேயே இருக்கிறேன். உன் கையை பிடித்துக் கொண்டு இந்த இருண்ட பாதையை கடக்க உனக்கு துணை நிற்பேன். உன்னை யாராலும் காயப்படுத்த முடியாது. என்னுடைய அருள் எப்பொழுதும் உனக்கு காவல் இருக்கும். ஏன் இத்தனை கவலை? உன் மீது நான் வைத்திருக்கும் அன்பு அளப்பரியது. நீ ஒருபோதும் அனாதை அல்ல. உன்னை உருவாக்கி காத்த நான் உன் கஷ்டங்களில் உன்னை கைவிட மாட்டேன். இந்த உலகமே உனக்கு எதிராக இருந்தாலும் என் சக்தி உனக்கு அரணாக நிற்கும். உன்னை நீயே நொந்து கொள்ளாதே. இந்த துயரங்கள் உன்னை வலுப்படுத்துவதற்கு. நீ துணிச்சலுடன் முன்னேறு. என் செல்லமே, உன் மனம் கசந்திருக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் நான் உன் அருகிலே இருக்கிறேன். இந்த வலியிலிருந்து நீ விரைவில் மீண்டு வருவாய். நம்பிக்கையை இழக்காதே. காலம் எல்லா காயங்களையும் மாற்றும். நான் உனக்கு துணை நிற்கிறேன். உன் பிரார்த்தனைகள் வீண் போகாது. உன் மனதை ஒருமுகப்படுத்தி நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக்கொள். நல்லதே நடக்கும். என் ஆசி உனக்கு பரிபூரணமாக உண்டு. உன் உடல் நலம் பாதிக்கப்பட்டிருக்கலாம், மனதளவில் சோர்வாக இருக்கலாம். ஆனால் அஞ்சாதே. நான் ஆரோக்கியத்தின் வடிவம். உனக்கு நோய் நொடி அண்டாதவாறு நான் காப்பேன். உனக்கு தேவையான பலத்தையும் உற்சாகத்தையும் நான் அளிப்பேன். துணிவே துணை. வாழ்க்கையில் சில சவால்களை துணிவுடன் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்.
எதை பற்றியும் யோசிக்காதே. உனக்கு நான் துணையாக நிற்பேன். நீயாக எந்த தவறையும் செய்யாதவரை உன்னை எந்த தீங்கும் நெருங்காது. உன்னை வஞ்சிப்பவர்களுக்கும் உனக்கு தீங்கு நினைப்பவர்களுக்கும் உரிய தண்டனை கிடைக்கும். நீ கலங்காதே. உன்னுடைய நீதிக்காக நான் போராடுவேன். உனக்கு ஒரு புதிய ஆரம்பம் காத்திருக்கிறது. உன் கனவுகள் நிறைவேறும் காலம் நெருங்கிவிட்டது. உன் மனதை ஒருமுகப்படுத்தி உன் லட்சியத்தில் கவனம் செலுத்து. உனக்கு வெற்றி நிச்சயம். உன்னுடைய முயற்சிகளுக்கு நான் துணை நிற்பேன். மகிழ்ச்சி உனக்கே. என் செல்லமே, நீ சிரித்து வாழ வேண்டும் என்பதே என் ஆசை. சிறு சிறு கவலைகளை பெரிதுபடுத்தி உன் மனதை சங்கடப்படுத்திக் கொள்ளாதே. இனி உன் குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். உனது உறவுகள் பலப்படும். நீ விரும்பிய அனைத்தையும் நான் உனக்கு அருள்வேன். மகிழ்ச்சி உன்னை தேடி வரும். இந்த உலகத்தில் நீ பிறந்தது வீண் போகாது. உனக்கு ஒரு உயர்ந்த நோக்கம் உள்ளது. அதை அடைவதற்கு நான் உனக்கு துணை நிற்பேன். எதற்கும் அஞ்சாதே. உன் மீதும் என் மீதும் முழு நம்பிக்கை வை. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். உனக்குள் என்ன திறமை ஒளிந்திருக்கிறது என்பது எனக்கு மட்டுமே தெரியும். அவற்றை சரியான காலமும் நேரமும் வரும்போது கட்டாயம் நான் வெளிப்படுத்துவேன். இனி உன் வீட்டில் வறுமை ஒழிந்து செல்வம் பெருகும். அனாவசியமான செலவுகள் குறைய ஆரம்பிக்கும். உன் உள்ளத்திலும் இல்லத்திலும் சந்தோஷம் நிலைத்திருக்க நான் வழிவகை செய்வேன். கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாகும். மற்றவர்களை மன்னிக்கும் குணம் அதிகமாகும். உன்னை அனைவரும் மதித்து போற்றுவார்கள். உன் நல்ல குணத்தை மற்றவர்கள் தெரிந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ என்று ஒரு நாளும் உன் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. அவரவர் எண்ணம் போல் அவரவர்கள் எண்ணிக்கொள்ளட்டும் என விட்டுவிடு. உன் அனைத்து வேதனைகளையும் தீர்க்க நான் உன்னை தேடி வந்து விட்டேன். இனி உன் வீட்டில் எப்போதும் மகிழ்ச்சியான சூழல் இருந்து கொண்டே இருக்கும். தீமைகளைக் கண்டு ஒரு நாளும் கலங்கி நிற்காதே. அவற்றை நான் பார்த்துக் கொள்கிறேன். இன்றிலிருந்து உன் வாழ்க்கையே மாறப்போகிறது. உன் வாழ்க்கையை வெற்றி கொள்ளும் ரகசியங்களை நான் ஒவ்வொன்றாக உனக்கு தெரிவித்துக் கொண்டே இருப்பேன். உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கான சரியான நேரம் இதுவே. இதை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள் என் பிள்ளையே. உனக்கு கெட்டது என தெரிந்துவிட்டால் அவற்றை தைரியமாக எதிர்க்க கற்றுக்கொள். அதற்கான ஆற்றலை உனக்கு நான் கட்டாயம் தருவேன். ஒவ்வொரு நாளும் வேஷம் போடும் உறவுகளை இனி கண்டுகொள்ளாதே. உன்னுடைய துன்பத்திற்கு நீயே காரணமாக அமைந்துவிடக்கூடாது. உன்னை சுற்றி உள்ள சில சதிகார கூட்டத்தை விட்டு வெளியே வர முயற்சி செய். அதுதான் உன் வாழ்க்கைக்கு வெற்றியை தேடித்தரும். ஒரு நாளும் பயத்தை மட்டும் எதற்காகவும் கிடத்தில் வைத்துக் கொள்ளாதே. பல உயரங்கள் உனக்காக காத்துக் கொண்டிருக்கின்றன. நீ எப்போதும் தைரியமாக முன்னேறிச் செல். பிரச்சனைகளுக்கு ஒரு நாளும் இடம் கொடுக்காதே. அது உன்னை சிந்திக்கவும் விடாது, செயல்படவும் விடாது. நல்ல வாய்ப்புகள் வரும் என்று காத்துக் கொண்டிருக்கிறாதே. அதற்கான முயற்சிகளை இன்றே விதைத்துவிடு. அது நாளை உனக்கு வெற்றி மாலையாக மாறும். உன்னை அழவைத்து வேடிக்கை பார்ப்பவர்களை இன்றே மறந்துவிடு. யாரிடமும் உன் மதிப்பை விட்டுக் கொடுக்காதே. எவர் எதை பேசினாலும் அவற்றை கண்டுகொள்ளாதே. உன்னை மற்றவர்களிடம் நிரூபிக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லவே இல்லை. நீ கடந்து போகும் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். வாழ்க்கை பாடம் என்பது இப்படித்தான் இருக்கும் என்று உனக்கு உணர்த்தவும் செய்யும்.
உன் அன்பு புரியாதவர்களுக்கு அதை புரிய வைக்க போராடுவதை விட உன் அன்பு புரியாதவர்களை விட்டு விலகுவதே நல்லது. அதுதான் உனக்கு நிம்மதியை தரும். உன்னிடத்தில் பக்தியும் கடின உழைப்பும் கட்டாயம் இருக்க வேண்டும். நல்ல விஷயங்களை செய்யவும் கற்றுக்கொள்ளவும் தயங்காதே. கெட்ட விஷயங்களை வீசி எறியவும் தயங்காதே. தேவையில்லாதவர்களை பற்றி சிந்திக்காதே. அப்படி சிந்தித்தால் உன் மன நிம்மதிதான் காணாமல் போய்விடும். உனக்கு எது தேவையோ அதை பற்றி மட்டுமே சிந்திக்க பழகும். அப்பொழுது உன் மன நிம்மதி தானாக உன்னிடம் வந்து சேரும். உன் வாழ்க்கையில் நீ ஜெயிக்க வேண்டும் என்றால் சில விஷயங்களை நீ விட்டு விலகி செல்லத்தான் வேண்டும். இதுதான் வாழ்க்கை உனக்கு உணர்த்தும் மிகப்பெரிய பாடம். உனக்கு வரும் கஷ்டங்களுக்கும் உனக்கு வரும் சந்தோஷத்திற்கும் பல காரணங்கள் இருக்கின்றன. இனி அவற்றை உனக்கு ஒவ்வொன்றாக தெரிவிப்பேன். நீ என் பிடியில் இருக்கிறாய். இனி நீ என்னை விட்டு விலகிச் செல்ல முடியாது. ஏனென்றால் உன் உள்ளத்தை ஒவ்வொரு நாளும் என்னை நினைத்து தூய்மையாக்கிக் கொண்டே வருகிறாய். இனி உனக்கான நல்ல விஷயங்களை நீ தேடிப் போக வேண்டியதில்லை. இனி அதுவே உன்னை தேடி வரும். அனைத்தையும் உன் வசமாக்கும் மகாசக்தி உன்னுள் குடிகொண்டிருக்கிறது என்பதை நீ உணர்ந்து கொள். உன் தன்னம்பிக்கையே என் அருள். உன்னால் எதையும் சாதிக்க முடியும். எந்த இடத்திலும் எந்த நிலையிலும் நீ பயப்பட வேண்டாம். உன் செயல்களில் நேர்மை இருக்கும் வரை என் துணை உனக்கு எப்போதும் உண்டு. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் ஆசி இருக்கும். தடைகள் வரும்போது அதை தாண்டி செல்லும் வலிமையையும் தைரியத்தையும் நான் உனக்கு கொடுப்பேன். உன் மனதில் எப்போதும் தெளிவு இருக்கட்டும். உன் செயல்களில் எப்போதும் உறுதி இருக்கட்டும். நீ நினைத்தது அனைத்தும் நிச்சயம் நடக்கும். எப்போதும் என் மீது நம்பிக்கை வை. உனக்குள் இருக்கும் சக்தியை நம்பு. இந்த உலகமே உன் கையில். இனி எதை கண்டும் உனக்கு பயம் வேண்டாம். உன் மனதிற்குள் உறைந்திருக்கும் சக்தியை நீ உணர வேண்டும். எதற்கும் அஞ்சாதே, ஏனெனில் உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். இனி நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சிகளிலும் நீ வெற்றி பெறுவது நிச்சயம். உன் உள்ளத்தில் நம்பிக்கையை விதைத்து நேர்மையுடனும் விடாமுயற்சியுடனும் செயல்படு. உன் உழைப்பின் பலனை நீ காண்பாய். உன் முன்னேற்றத்தில் சிறு சிறு தடைகள் வரலாம். ஆனால் அவை உன்னை மேலும் வலுப்படுத்தும் படிகர்களே. எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன்னை இலக்கை நோக்கி நகர்த்தும் என்பதை உணர்ந்து கொள். உன் தன்னம்பிக்கையே உன் மிகப்பெரிய பலம். அதை இறுகப் பிடித்துக்கொள். என் அருள் எப்போதும் உன்னுடன் இருக்கும். இனிமேல் வெற்றியும் மகிழ்ச்சியும் உன்னை நாடி வரும். மனம் தெளிவடைய வேண்டும் என்ற உன் ஆசையை நான் உணர்கிறேன். உன் உள்ளத்தின் ஏக்கங்கள் எனக்கு புரிகின்றன. இன்னும் பேசு என்கின்ற உன் குரல் என் அருள் உனக்கு தேவை என்பதை காட்டுகிறது. என் அன்பு பிள்ளையே, உன் கண்களில் ஒரு புதிய ஒளி தெரிகிறது. என் வார்த்தைகள் உன் உள்ளத்தில் நம்பிக்கை விதைகளை விதைத்திருக்கின்றன என்பதை நான் அறிவேன். உன் மனம் துயரக்கடலில் மூழ்கியிருந்தாலும் நம்பிக்கை என்னும் கரையை நோக்கி நீ நீந்தி வந்திருக்கிறாய்.
அதுவே உன் பலம், என் அருள். நான் உனக்கு சொல்லும் வார்த்தைகளை கேட்டு உன் மனம் அமைதி பெறட்டும். தன்னம்பிக்கை கொள். நீ தனிமையில் இல்லை. உன் ஒவ்வொரு அசைவிலும் நான் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு துளி கண்ணீரிலும் என் கருணை இருக்கிறது. உன்னுடைய மனதின் வலிமை நான் உனக்கு கொடுத்த வரம். அதை உணர்ந்து நீ செயல்பட்டால் உன் கனவுகள் அனைத்தும் நிஜமாகும். பயணத்தை தொடங்கு. கடந்த காலத்தின் சுமைகளை உன் தோள்களிலிருந்து இறக்கி வை. அவை உனக்கு பாடங்களை கற்றுக் கொடுத்துள்ளன. இனி புதியதொரு பயணத்தை தொடங்கு. சூரியன் உதிப்பது போல உன் வாழ்விலும் புதிய அத்தியாயம் ஆரம்பமாகப் போகிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாய்ப்பு. அதை உன் நலனுக்காக பயன்படுத்திக் கொள். நன்மை செய். உனக்கு கிடைக்கும் சிறு வாய்ப்புகளையும் சக்தியையும் கொண்டு மற்றவர்களுக்கும் நன்மையை செய். நீ ஒருவருக்கு செய்யும் சிறு உதவி உனக்கு பன்மடங்கு நன்மைகளை திரும்ப கொண்டு வரும். இதுவே பிரபஞ்சத்தின் விதி. உன் உள்ளத்தில் அன்பு பெருக பெருக உன் வாழ்க்கை செழிக்கும். அமைதியை கண்டடை. உன்னுடைய மனதை அமைதியாக வைத்துக்கொள். கோபத்தையும் கசப்புணர்வையும் விட்டுவிடு. மன்னிக்கும் குணம் உனக்குள்ளே அமைதியை கொண்டு வரும். இந்த உலகில் நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதே என் ஆசை. உன் இதயத்தில் அமைதி குடிகொண்டால் நீ எந்த தடையையும் தகர்த்தெறியலாம். நான் உன்னுடன் இருக்கிறேன். எப்போதும் என்னுடன் பேசு. உன் கவலைகளை, உன் கனவுகளை என்னிடம் சொல்லு. நான் உன் பிரார்த்தனைகளை கேட்கிறேன். உன் கண்ணுக்கு தெரியாமல் நான் உனக்கு பக்கபலமாக இருப்பேன். உன் நம்பிக்கையே என் சக்தி. உன் பாதை என் ஒளியால் பிரகாசிக்கட்டும். உன் வாழ்வில் அமைதியும் ஆனந்தமும் பெருகட்டும். என் அன்பு செல்லமே, கவலைப்படாதே. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். உன் மனம் பாரமாக இருக்கிறது என்பதை நான் அறிவேன். உன் துயரங்கள் என் கண்ணுக்கு தெரிகின்றன. உன் கண்ணீர் துளிகள் என் பாதங்களில் விழுகின்றன. பயப்படாதே, கலங்காதே. நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். உன் வாழ்வில் ஏற்பட்ட காயங்கள் உன்னை வலிமையாக்கியுள்ளன. கடந்து போன துயரங்கள் உனக்கு பாடங்களை கற்றுத் தந்துள்ளன. இனி வரும் நாட்கள் உனக்கு இன்பத்தை கொண்டு வரும். சோதனைகள் கடந்து சாதனைகள் மலரும் நேரம் இது. நான் உனக்கு துணையாக நிற்பேன். உன்னுடைய தடங்கல்கள் அனைத்தையும் நீக்கி நீ நல்ல வாழ்க்கையை பெற வழிகாட்டுவேன். உன்னுடைய நேர்மையான உழைப்பும் தூய்மையான மனமும் உனக்கு எப்போதும் துணையாக இருக்கும். வருத்தங்களை விட்டுவிடு. நடந்ததை எண்ணி கலங்காதே. கடந்த காலத்தை மாற்ற முடியாது. ஆனால் உன் எதிர்காலத்தை உன் கைகளாலேயே சிறப்பாக அமைத்துக் கொள்ள முடியும். நான் உனக்கு துணையாக உன்னில் ஒரு பகுதியாக இருந்து உனக்கு சக்தியை தருவேன். எழுந்து வா. இந்த உலகத்தை உன் திறமையால் வென்று காட்டு. வெற்றி உனதே, சந்தோஷம் உனதே, எல்லாம் நன்மைக்கு. நீ எப்பொழுதும் நல்லதே நினை. இனி உன் வாழ்வில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என் செல்லமே.